வணக்கம்ங்க. என் பொண்ணை படிக்க வச்சத ஒரு சில கஷ்டங்கள் நான் சொல்றதில்ல. கஷ்டம்னு இல்லை, ஒரு துணிஞ்சு நின்று படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றத. படிக்கிறதுக்கு வந்து டென்த்தோடு விட்டு முடிக்கிட்டாரு. உங்களுக்கு எல்லாம் நிறைய டைம் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து நான் படிக்க வச்சுட்டேன். ப்ளஸ் டூ முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல கிருஷ்ணம்மாள் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சோம். அது எப்படி பத்து பைசா கையில் காசு இல்லாமல், நகை இருந்துச்சு கொஞ்சம், அது இல்லைன்னு இல்லை. எப்படி பத்து பைசா கையில் காசு இல்லாமல் இந்த பொண்ணை படிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து நான் சேர்த்து விட்றேன் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அது இன்றைக்கும் அவங்கள மறக்க முடியாது. ரேவதி அவங்க பேர், எங்கள் சின்ன தம்பி, எங்கள் சித்தப்பாவுடைய மருமக. இன்றைக்கும் நாங்கள் அதை மறக்க மாட்டோம். அந்த முயற்சி எடுத்து அவங்க தான் கிருஷ்ணம்மாள் காலேஜில் கொண்டு சேர்த்து விட்டு வேணுங்கிற திங்ஸ் என்னென்ன வேணும் அதெல்லாம் வாங்கி கொடுத்து பண்ணாங்க. ரேவதி, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நான் இது ரொம்ப நாளாக சொன்னேன் சந்திச்சு அந்த மாதிரி இது இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ப பண்ணுறப்ப எங்கள் பொண்ணுக்கு அட்டன் ஃபஸ்ட்டு டைமு முப்பதாயிரம் கட்ட வேண்டியது வந்துச்சு. அடங்கொய்யாலே பாடாப்பட்டு டென்ஷன் வருதுங்க, எக்கச்சக்கமான டென்ஷன், சொல்ல முடியல. யாருக்கிட்ட போய் கேட்பேன் நான், உனக்கு ஒன்றுமே தெரியல. அப்புறம் அவங்க வந்து தற்சமயத்துக்கு ஏதோ பண்ணுனாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே எங்கே போயிட்டு எப்படி இருந்தது புட்டபர்த்தி சத்யசாய்பாபா ட்ரஸ்ட்டில் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு அந்த காசு போட்டு விட்டாங்க. ரொம்ப ரொம்ப அன்கண்டிஷனலாக தான் போட்டுவிட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. இது நிறைவேறிடுமா நிறைவேறாதா என்ன ஏன் இப்படி அப்படின்னு எனக்கு சொல்ல முடியலைங்க. அந்த அந்த தருணத்தில் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் பெரியண்ணா கூட எங்களுக்கு குசலம் குத்தி விட்டுக்கிட்டு அவங்ககிட்ட அங்கே அவ்வளோ முடுக்கி விட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு, அவங்க சொல்ல கொஞ்சம் இதாக தான் இருக்குது, நான் சொல்ல விரும்பல. ஒருத்தர் வந்து கெடுக்கக்கூடாதுங்க, யாராக இருந்தாலும். நீ உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாத அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. ஆனால் படிக்க வச்சாங்க, பார்த்தாங்க, இது பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சுது. ஒரு நாள் மட்டும் ஏதோ ஒரு இதுக்கு அவங்க வீட்டுக்கு போய் போட்டு என்னமோ சொல்லியிருக்காங்க, சத்தம் போட்டிருக்காங்க. எங்கள் பொண்ணு சாப்பிடாம கூட வந்துட்டா. அப்படி எதுக்கு சத்தம் போட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. எங்கள் பொண்ணு வந்து அது சொல்லவே இல்லை. அந்த புள்ள எவ்வளோ ஒரு விகரம்னு பாருங்க. கல்யாணம் கல்யாணம் வைக்கிற தருணத்துல ஒரு நாள் சொன்னாப்படி, அவங்க தம்பிக்கு பொண்ணு கேட்டாங்க, அந்த தருணத்துல இப்படி இந்த இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாப்படி. அப்புறம் அது செட் ஆகல செட் ஆகல நமக்கும் கொஞ்சம் அந்த எதுவும் இதாகல, செட்டு அதுக்கு இதுக்கு ஒத்து வராம போயிடுச்சு அப்படின்னு சொன்னாப்படி. சரி, எனக்கே கஷ்டமா தோணுச்சு, ரொம்ப நாளா சொல்லாம இருந்து இது பண்ணாங்க அப்படின்ட்டு. அதை பத்தி நான் எதுவும் கவலைப்பட்டுக்கல, கண்டுக்கல. இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்த்தா எவ்வளவு எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி படிச்சுட்டு வந்திருக்கிறா அப்படிங்கிற ஒரு மைண்ட் எனக்கு தோணுது. ஆஹ் நிறைய ட்ரகிள், நிறைய கஷ்டங்கள். அவ வேணா இருக்கலாம், உள்ள மனசுக்குள்ள வேதனை வச்சுக்கிட்டே தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி எங்க பொண்ணு படிச்சுட்டு ரொம்ப ரொம்ப அங்க படிப்பாப்படி, வீட்டுல வந்து டியூஷன் எடுப்பா அப்படி, இதுவும் பண்ணுவாங்க அதுவும் பண்ணுவாங்க, அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. நான் வந்து பெருமைக்கெல்லாம் சொல்லிக்கூடாது, கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம முன்னேறி வர முடியும். ஜாலியா இருந்துட்டு சத்தியமா இதுல இருந்து நம்ம எப்படியாவது பணம் சம்பாரிச்சிடணும், இந்த வழியா பணம் சம்பாதிக்கலாமா அந்த வழியா பணம் சத்தியமா முடியாது. உழைப்பு வேணும், அதுல அதுல வந்து பொறுமையும் தேவைப்படும், அதுல வந்து தன்னம்பிக்கை இருக்கணும், தகரி இருக்கணும்.
முயற்சி போராடணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அது நமக்கு எல்லா இதுலயுமே நமக்கு வந்து கடவுள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறானே இவனை, இவனுக்கு ஒரு துணி பிச்சை போட்டுருமேன்னு போடுவாரு. நம்ம வீட்டுக்குள்ள கஷ்டப்படாம இருந்து போட்டா ஒண்ணும் முடியாது. ஆனா நான் வந்து மனசளவுல ரொம்ப பாதிச்சிட்டேங்க. மனசளவுல ரொம்ப பாதிச்சிட்டேன். எங்க பொண்ணை படிக்க வைக்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப பாதிச்சிட்டேன். சொல்ல முடியாத வேதனை, அந்த அளவுக்கு தான் நான் பாதிச்சேன். சரி, இருந்தாலும் கடவுள் ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு வந்து வழி விட்டுருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும் இன்னைக்கு. ஆஹ் அந்த மாதிரி அங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் கரூர்ல தைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர் போயிட்டு நானும் எங்க பொண்ணு ஒரே வீட்டுல இருந்தோம். இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து நீங்க வந்து உதாசீனப்படுத்திட்டு ஐயோ இப்படி கஷ்டப்பட்டு என்ன பண்றதுன்னு நினைச்சிடாதீங்க. நானும் கஷ்டப்பட்டேங்க, நிறைய கஷ்டப்பட்டேன். மனதளவுல ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒண்ணுமே இல்ல, கரூர்ல போய் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தா லோன் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்குன்னு என்னென்னமோ போய்கிட்டு இருந்துச்சுங்க. எல்லாம் சுத்தி அலைஞ்சு பார்த்துட்டு ஒண்ணுமே முடியலைங்க. இந்த கொடி இப்ப தாழ்ச்சியன் இருக்குல்ல என்னது, இப்பவும் பேங்க்ல தான் இருக்குது. எங்க பொண்ணு படிப்புல எப்ப நான் பேங்க்ல வச்சேனோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுல இருந்து இன்ன வரைக்கும் பேங்க் போய் பேங்க்லயே தாங்க இருக்குது. அது புத்தம் புதுசா அப்படியே இருக்குது. வீட்டு இருந்தாலும் நான் போட மாட்டேன் அவளுக்காக, பேங்க்லயே தாங்க இருக்குது. என்ன பண்ண முடியும், சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படி போய்கிட்டு இருக்குது. ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது. எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல. அதனால எனக்கு என்னால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. என்ன பண்ண முடியும்? ஆஹ் கஷ்டப்படாம ஏனோ தானோன்றதுட்டு யாருமே வந்து படிக்கிறதுக்கு வந்து இது பண்ணாதீங்க. படிக்கிறது யாரா எப்படியா இருந்தாலும் குழந்தைகள் படிக்க வச்சிருங்க. ஏதோ ஒரு வகையில கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ணி பிச்சை எடுத்து கூட படிக்க வச்சிருங்க. நீங்க படிக்க வச்சிட்டீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம். உதாரணமா சொல்றேன், எத்தனையோ குழந்தைங்க படிக்காம இருக்கு. இங்க நான் இருக்கிற ஊர்ல நிறைய பொண்ணுங்க பிளஸ் டூக்கு மேல தாண்டி போய் படிக்கவே இல்லை, ஒன்னு ரெண்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி படிச்சுட்டு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகள் படிக்க வச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க உங்களை நல்லா பாத்துக்குவாங்க. சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் பார்க்காம இருக்கலாம். நல்லா பார்த்துக்குவாங்க. தயவு செஞ்சு குழந்தைகளை, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருங்க. அந்த படிப்பில் இருக்கிற ஒரு இது எதுலையுமே கிடைக்காதுங்க உங்களுக்கு. அழியாத சொத்து. நீங்க இருபது வருஷம் கஷ்டப்பட்டா நீங்க அறுபது வருஷம் சுகமா இருந்து வாழலாம். நீங்க இருபது வருஷம் சுகப்பட்டீங்கன்னா அறுபது வருஷம் கஷ்டப்படணும், தெரியுங்களா? அந்த இருபது வருஷம் வரைக்கும் அந்த படிப்புக்கு சொல்றேன் நான். இருபது இருபதுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. இருபது வருஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா நீ அறுபது வருஷம் வரைக்கும் ஜாலியா இருக்கலாம். அதை நீங்க பாத்துக்குங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு படிப்பு இந்த படி படிப்பு இல்லாட்டி என்ன, நம்ம வேலை செய்ய முடியாதா? செய்யும் செஞ்சிரும்ல, ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சில இது பேசலாம். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்காது. ஓரளவு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் போக வேண்டியது வரும். தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் பெண்கள், பெண் குழந்தை நீங்க டென்த் படிச்சிருந்தீங்கனாலும் கே நீங்க இது பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க. படிப்பு மட்டும் கைவிட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.